ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு உடன் இருப்பவர்களால் துன்பம் வந்திருந்தாலும் உனக்கு தூரத்தில் உள்ளவர்களாலும் ஆதரவும் ஆதாயமும் உண்டாகும். எதற்கும் நீ கலங்காதே. உனக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடையப் போகிறது. மேம்பட்டு உன் கை ஓங்கி நிற்கப் போகின்றது. நீ என் நாமத்தை ஜெபம் செய்து கொண்டிருக்கின்றாய். என்னை நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கின்றாய். எந்த நேரம் பார்த்தாலும் என்னுடைய முகத்தையே உன் முன்னால் வைத்திருக்கின்றாய். நேரம் தவறாது என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது உன்னை நிச்சயம் காப்பாற்றும். உன் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் மழை அடித்து கொண்டே இருக்கின்றது. என்ன செய்வதென்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றாயா? ஒதுங்கக்கூட இடைவெளி இல்லை, என் கண்ணீர் வழிகின்றது என்று வருந்தி கொண்டிருக்கின்றாயா? உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகின்றது. மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வது என்பது ஒரு சவாலான செயல்தான். நேர்மறையில் வாழும்போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும். முன்னே உன் கால் சென்றால் அதன் நிழல்களாய் எதிர்மறை உன்னை பின்தொடரத்தான் செய்யும். அடுத்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் அது தடுத்து கொண்டே இருக்கும். அதனால் உன் மனதில் சோகம் என்ற நான்காம் படையை சேர விடாதே. அது உன் மனதை முழுக்கவே தூசியாக மாற்றிவிடும், அழுக்காக்கிவிடும். அதை சுத்தம் செய்வது மிகவுமே கடினம். அது உன்னை நிச்சயம் பாதிக்கும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து நீ செல்ல வேண்டும். உன்னுடைய மனதிற்கு எல்லா நேரமும் ஒரு புத்துணர்ச்சியை கிடைக்கும்படி எப்பொழுதும் உன்னை நீ வைத்துக்கொள். எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ நம்ப வேண்டும். உன் கரம் பிடித்து நான் நடந்து கொண்டிருக்கின்றேன். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. உன் வாழ்க்கையை சரி செய்ய உன் அப்பா நான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாதே. உன்னை ஒருபோதுமே நான் கைவிட்டு விட மாட்டேன். உன் வாழ்வில் நடந்த, நடக்கின்ற, நடக்கப் போகின்ற அனைத்துமே நல்லதோ கெட்டதோ, வலிகள் மிக்க சூழ்நிலையோ என் கையிலிருந்து தரப்பட்டது. வலிகள் சூழ்நிலை என்றால் பயப்படாதே, கவலைப்படாதே. அதில் உனக்கு கண்டிப்பாக நல்லது இருக்கும். உன்னை மனவேதனையிலும் குற்ற உணர்விலும் ஒருபோதும் நான் உன்னை தவிக்க விட மாட்டேன். உன்னை என் உயிரான குழந்தையாய் நான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் கடந்த காலம் உனக்கு வழி தந்திருக்கலாம். அதில் பாடங்களை கற்றுக்கொண்டும் இருக்கலாம் நீ.
ஆனால் இப்போது அதில் உனக்கு உள்ள குற்ற உணர்வும் அது உன் வாழ்க்கையின் நிம்மதியை பாதிக்குமோ என்று உன் அஞ்சுதலும் என்னை கவலையில் ஆழ்த்தியிருக்கின்றது. தவறு செய்வது மனிதனின் இயல்பு. தவறு என்பதை விட அது சரிதானா, நமக்கு இது ஒத்து போகுமா என்று யோசிக்காமல் எடுத்து முடிவு இன்று உன்னை இந்த துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அதனால் வாழ்க்கையில் வெற்றிடம் உருவாகி அதை நினைத்து கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வந்து கொண்டிருக்கிறது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்து தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன்னை என் கருவில் சுமந்து அப்பாவாக என்றுமே உன்னை காத்து வருவேன். நானே துணை உனக்கு.